கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பலனுள்ள வார்த்தை சங்கீதம் 37ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அவன் வீழ்ந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குவார். பல மனிதர்கள் நாம் வீழ்ந்து போக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கலாம். நாம் எப்போ வீழ்வோம் என்று சொல்லி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கலாம். சத்ருவானவன் நம்மை வீழ்த்த நினைக்கலாம். நாம் முன்னேறி வருகிறதை பொறுத்து கொள்ள முடியாமல் நாம் எப்போது வீழ்ந்து போவோம் என்று சொல்லி எதிர்பார்க்கிற மனிதர்கள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். நாம் உயர வளரும் போது நம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் காத்திருந்து கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தினால நாம் வளர்ந்து வரும்போது, அவர் சமூகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதத்தினால, நன்மையினால, உயர்வுகளினாலே நாம் உயர்ந்து வரும்போது நாம் எப்பொழுது வீழ்ந்து போவோம் என்று கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிற அநேக சத்துருக்கள் நம்மை சூழ்ந்திருக்கலாம். பல வேளைகளில் நாம் வீழ்ந்து போகிற நிலைமைக்கு தள்ளப்படலாம். ஆனால் நாம் தள்ளுண்டு போவது கிடையாது. கர்த்தர் தமது கையினாலே நம்மை தாங்க வல்லவர். நாம் விழும்போது நம்மை தாங்கி பிடிக்கிற கரம் கர்த்தருடைய கரமாக இருக்கிறது. நாம் விழும்போது நம்மை ஏந்தி கொள்கிற கரம் கர்த்தருடைய கரமாக இருக்கிறது. அவர் நம்மை உள்ளங்கைகளிலே வரைந்திருக்கிறார். நம்மை கண்ணின் மணியை போல பாதுகாக்கிற தேவனா இருக்கிறார். நாம் விழுந்தாலும் தள்ளுண்டு போகாதபடிக்கு தமது கரத்தினாலே நம்மை தாங்கி அணைத்து நம்மை தூக்கி எடுக்கிற தேவனா இருக்கிறார். மனிதர்கள் நாம் விழுந்து போகலாம் என்று நினைக்கலாம். ஆனால் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருப்போம் என்று சொன்னால், கர்த்தரையே தஞ்சமாய் கொண்டிருப்போம் என்று சொன்னால், கர்த்தர் மீது நம்பிக்கை வைப்போம் என்று சொன்னால், நாம் விழுந்தாலும் தள்ளுண்டு போகாதபடிக்கு கர்த்தர் நம் கரம் பிடித்து தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் கரம் நம்மை பாதுகாக்கும். அவர் கரம் நம்மை உயர்த்தி பிடிக்கும். அவர் கரம் நம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் நிறுத்தும். கர்த்தருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. அவர் கைகள் நம்மை ஏந்தி கொள்ளும். நம்மை ஏந்தி தாங்கி நம்மை சுமக்க கர்த்தர் ஒருவரே வல்லவராக இருக்கிறார். கலங்காதிருங்கள், திகைத்து போகாதிருங்கள். உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற மனிதர்களை குறித்து, அந்த சூழ்ச்சிகளை குறித்து நீங்கள் கலங்காதிருங்கள். பல சூழ்ச்சிகள், பல தந்திரங்கள் உங்கள் விரோதமாய் செயல்படலாம். ஆனால் அதை குறித்து கவலைப்படாதபடிக்கு கர்த்தர் உங்களை தாங்கி பிடிக்க வல்லவர். அவர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். அவரை மாத்திரமே பற்றிக் கொள்வோம். அவரை மாத்திரமே சார்ந்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையில் உங்களை கொண்டு செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நீங்கள் இன்னும் அதிகமாய் உயர்வீர்கள். இன்னும் அதிகமாய் உயர்ந்து கொண்டே போவீர்கள். கர்த்தர் அப்படியாய் உங்களை உயர்த்துவார்.
கண்களை மூடி தேவனுடைய சமூகத்தை இந்த காலை வேளையில நோக்கி பார்ப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம் அப்பா. நாங்கள் வீழ்ந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை. எங்களை வீழ்த்த நினைக்கிற மனிதர்கள், நாங்கள் வீழ்ந்து போக வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிற மனிதர்கள், காத்திருக்கிற கண்களுக்கு முன்பாய் என் தலையை உயர்த்த வல்லவர், என்னை கரம் பிடித்து தூக்கி எடுக்க வல்லவர், உமது கரத்தினாலே என்னை தாங்கிக் கொள்ள நீர் வல்லவர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. நான் வீழ்ந்து போவதில்லை, நான் வீழ்ந்து போவதில்லை. நான் வீழ்ந்தாலும் என்னை தாங்கி பிடிக்க நீர் உண்டு. நான் விழும்போது என்னை ஏந்தி கொள்ள நீர் உண்டு. உமது கரங்கள் எனக்கு உண்டு என்பதை விசுவாசிக்கிறேன். உம் கரத்திலே என்னை அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. உமது கரத்திலே என்னை வணைந்து கொள்வீராக. முழுமையாய் இந்த கால வேளையிலே என்னையும் என் குடும்பத்தையும் உமது கரத்திலே கொடுக்கிறேன். நீர் என்னை தாங்கிக் கொள்வீராக, நீர் என்னை ஏந்திக் கொள்வீராக. உம் சித்தத்திற்கு எங்கள் வாழ்க்கை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை கரம் பிடித்து நடத்துவார். கர்த்தர் உங்களை ஏந்திக் கொள்வார். இந்த நாளிலே கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.